வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். மணப்பாறையில் உலக நன்மை வேண்டி வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வேப்பிலை மாரியம்மன் கோவில் நூற்றாண்டுகளை கடந்த பழமை வாய்ந்த ஆலயமாகும். இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவின் தொடக்கமாக சித்திரை முதல் நாள் உலக நன்மைக்காக திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் சித்திரை முதல் நாளே திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக பரம்பரை அறங்காவலர் வீரமணி தலைமையில் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் திருவிளக்கு ஏற்றி வழிபட்டனர். உலக நன்மைக்காகவும் நாட்டு மக்கள் சுபிட்சமாக வாழவும் விவசாயம் செலுத்திட பருவமழை தவறாது பெய்திட வேண்டியும் திருவிளக்கு பூஜை காலை முதல் இரவு வரை ஐந்து பிரிவுகளாக நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்ட்.
ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
மகாதேவ்யீ ச வித்மஹே விஷ்ணுபத்னீ ச தீமஹே.
தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம்.
மோக்ஷணா மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம்.
ஓம் ஸ்ரீமாத்ரே சதுர்பாகுரமன்விதாயை நமः.
காமஸ்வரூபபாதாத்யாதி நமः.
ஓம் துருதாங்குஷோஜ்வாலாயை நமः.
மனோரூபேஷு கோதண்டாதி நமः.
ஓம் பஞ்சதத்மாசிரதாயகாய நமः.
நிதாரண பிரபாபூர வஜ்ர பிரம்மாண்ட பிரணமாசுராதி நமः.
கதம்பமஞ்சரி கிருபத கர்ணபூர மனோரகாய நமः.
தாரகைவலீபுர தவனாடுபமண்டலாதி நமः.
பத்மராஜராஜ பரிவாரபூஷிதாய நமः.
ஆயாமேந்திரானந்தாதி நமः.
சிவாய நமः.
சுவாதீனவல்லவாதி நமः.
தேவத்யசங்கஸ்தாய நமः.
ஸ்ரீமன்மகரநாயகாதி நமः.
மகாமணிந்தங்கஸ்தாய நமः.
வஜ்ரபிரம்மாத
பாலாவிக்ரமந்தாய நமः.
சந்திரண்யம் பாரத வேணுகோயோகிதாதி நமः.
விவிக்ரபிரணாஹர
கண்டத்தாசுசைனிகாதி நமः.
காமேந்திரசமண்டாசுரசூಚ್யகாய நமः.
பிரபோமேந்திர மகேந்திரா திவசந்து விபவாதி நமः.
நமः.
கௌலினி நமः.
உதயமினி நமः.
அங்குலாதி நமः.
ஆனந்தத்தாய நமः.
கன்யாதாரகுணாதி நமः.
மூலாதாரநிலாய நமः. நமः.
நிர்மலாதி நமः.
மகரந்தாய நமः.
சாந்தாதி நமः.
ராமாய நமः. நமः.
அனன்யாதி நமः.
ஆனந்தமேகலாய நமः.
ராமாதி நமः.
ஸ்ரீநந்தனாய நமः.
அருள்பாதி நமः.
விஜயப்பிரியாய நமः.
ரக்ஷாகரி நமः.
நமः.
சக்கரஸ்வரூபாதி நமः.
கேசவீ நமः.
சக்கரக்ஷேத்திர ஜவாலினி நமः.
வைகுண்டபுத்ராய நமः.
சக்கரபாலசம்சிதாதி நமः.
விஜயாய நமः.
விமலாய நமः.
சத்யாய நமः.
வந்தியாசுரவத்சலா காமேகஸ்வரூபிணி நமः.
துர்கே நமः.
ராமிணி நமः.
ஆனந்தாய நமः.
பிரம்மஹரணி நமः.
ஹரிப்ரியாய நமः.
மாயாரூபாய நமः.
ஜகத்தேனாய நமः.
மாயாதாரத்தாதி நமः. நமः.
சர்வசம்பந்தப்ரியாய நமः.
சத்யப்பிரசாரிணி நமः.
ருத்ராட்சிண்யே நமः.
சாட்சியோச்சிதாதி நமः.
சர்வதேவதப்யாய நமः.
காருண்ய பரிபூரிதாதி நமः.
ஆனந்யே நமः.
பார்வதி நமः.
பிரபாரூபாய நமः.
பிரசித்தாதி நமः.
பரமேஸ்வரண்யே நமः.
குணப்பிரகிருதி நமः.
அவ்யக்தாய நமः.
சச்சிதானந்த ஸ்வரூபிணி நமः. நமः. கோமாத்ரே நமः. நூதன்முகே நமः. தேவேஸ்வரி நமः.
தேவகீ நமः. கர்ணநீதீஸ்வராய நமः.
அமராகாசரூபிணி நமः.
கஜமுக்கிய மண்டலபூஜிதாய மேயாய நமः.
நமः, ஆத்மனே நமः, வாமனாகிருதி நமः,
பரமாய நமः. அநேக கோடி பிரம்மாண்டஸ்யாய நமः.
ஜனனி நமः, குணேஸ்வரி நமः, துர்கவிகாத்யாயி நமः, அம்பாய நமः, கௌரி நமः, விஸ்வகர்பாதி நமः,
நமः ஏகதே நமः. விஸ்வரூபாய நமः. கங்கே நமः. கந்தர்வசேவிதாய நமः. நமः. நமः.
சங்கரமேகலாய நமः, ஜெய்சங்கரி நமः.
ஈசாதாய நமः. சர்வலோகேஸ்வர.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.